நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் மறுக்கப்படாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது சார். எல்லா ஜீவராசிகளும் நிச்சயம் உண்டு. எந்த ஜீவராசிக்கும் மறுக்கப்படவே படாது சார் இந்த பிரபஞ்சம். அதுதான் சார் காமம். அந்த காமம் எந்த ஜீவராசிக்கும் மறுக்கப்படாத ஒன்று சார் இந்த உலகத்தில். யாருக்காவது கிடைக்காம இருக்குதா? யாருக்குமே கிடைக்காம இருக்காது. ஏனென்றால் இந்த காமத்தினால்தான் உலகம் இயங்குகிறது. உலகத்தினுடைய ப்ரொடக்ஷனே இதில் தான் சார் இருக்கு. அடுத்த ஜெனரேஷன், அடுத்த சந்ததி இதுதானே. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் பாருங்க, அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். புதனும் சுக்கிரன் சேர்ந்தா என்ன கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, நல்ல கல்வியை கொடுப்பார் சார். நல்ல கல்வி, நல்ல மனைவி, நல்ல ஒரு வாழ்க்கை நிச்சயம் உண்டு சார். இதில் புதன் தசையோ சுக்கிர தசையோ வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவாங்க. இந்த புதன் தசை பாருங்க பதினேழு வருடம், சுக்கிர தசை இருபது வருடம் சார். மிகப்பெரிய நீண்ட கால தசைகள் சார் இது. இந்த புதனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் சார். புதனும் ஏழாம் பார்வையாக பார்ப்பாரு, சுக்கிரனும் ஏழாம் பார்வை உண்டு. ஆனால் புதனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பார்க்கவே முடியாது சார். புதனா கூடவே சுக்கிரன் வருவார், இல்லை சுக்கிரனா கூடவே புதன் வருவார், இல்லை ஒரு கட்டத்துக்கு அடுத்து தான் வரும் இது. அப்போ இந்த புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதக கட்டத்தில் இருவருமே சுப கிரகங்கள். இருவருமே பாருங்க அந்த சனி பகவானுக்கு நண்பர்கள் சார். இருவருமே மாதக்கோள்கள் தான். இந்த இருவரும் புதனும் சுக்கிரனும் இணைவது என்பது மிகப்பெரிய சுப யோகம். இவர்கள் நெருங்கியே தான் சஞ்சரிப்பார்கள் ஒரு ஜாதக கட்டத்தில். ஆனால் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்ள மாட்டார்கள் சார். இதில் ஒரு நல்ல விஷயம் பாருங்க, புதன் வந்து மீன ராசியில நீச்சமாவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாவார் சார். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம். அதனால்தான் சுக்கிரன் உச்சமாயிட்டு புதன் நீச்சமாக இருந்தா அந்த இடத்துல அறிவுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அறிவுக்கு வேலை இல்லை, காமத்திற்கு தான் வேலை. அதே மாதிரி புதன் உச்சம் பெற்றிருப்பார் கன்னி ராசியில. அந்த கன்னி ராசியில பாருங்க சுக்கிரன் நீச்சமாவார். அப்பொழுது அந்த இடத்தில் அறிவுக்கு தான் பலம் அதிகம், சுக்கிரனுக்கு பலம் இல்லை சார். நீங்க வேணா பாருங்க, புதன் புதன் உச்சம் பெற்று அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தா அவர்களெல்லாம் பாருங்க இந்த காமத்தில் அதிகம் ஈடுபாடு இல்லாமல் அறிவு சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஜொலிப்பாங்க அவங்க. அவர்களுக்கு பாருங்க கண்டிப்பாக மனைவி சொல்லே மந்திரம், ஒரே மனைவி தான் சார் அவங்களுக்கு. இவங்க வேற இதில் வந்து ஈடுபாடு வராது அவங்களுக்கு. அதனால தான் நீச்சம் பெற்ற சுக்கிரன் இருந்தாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு பெண் தொடர்பு தான் உண்டு, மேலே கிடையாது அவருக்கு. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் புதனும் சுக்கிரன் இணைவு பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க. எந்தெந்த இடத்தில் இருந்தால் யோகம் தெரியுங்களா சார்? ரிஷப ராசியா நீங்கள், அந்த இடத்துல புதனும் சுக்கிரன் நினைவு பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். மிதுன ராசியா நீங்கள், மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்து அந்த இடத்தில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்று அந்த புதன் தசை சுக்கிர தசை வரணும் சார். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வாழ்க்கை தரத்தையே மாற்றிவிடும் சார். அதற்கடுத்து கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்று புதன் உச்சம் பெற்று இருந்து அந்த புதன் தசையோ சுக்கிர தசையோ வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை இருபது வருடம் கொடுக்கும் சார் சுக்கிர தசை. அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று மீன ராசியில் புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். இன்னும் ஒரு சிலர் கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கும். அப்படிப்பட்ட யோகமும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார். இவர்களெல்லாம் படிப்பில் கில்லாடி சார். கண்டிப்பாக இவர்கள் எல்லாம் படிப்பில் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்குதான்னு பார்க்கணும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த புதன் சுக்கிரன் நினைவு பெற்று கூடவே குரு அமர்ந்திருப்பார். அப்படி இல்லை குரு பார்வை இருக்கும் சார். இப்படிப்பட்டவங்களெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஒரு டிகிரி இல்லை சார், ரெண்டு டிகிரி மூணு டிகிரி முடிச்சிருக்காங்க சார். அவங்க ட்ரிபிள் டிகிரி இவங்களாம் முடிச்சிருக்கேன் நான் பார்த்துருக்கேன். மிகப்பெரிய அளவில் கல்வியை கொடுத்துருக்கு சார். இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல உட்காந்து இவர்களெல்லாம் வாழ்க்கை தரமே மாறி போயிருக்கு சார். அதனால தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் புதன் தசை வருதா சுக்கிர தசை வருதா, நான் சொல்லும் இந்த அமைப்புப்படி நீங்கள் சுக்கிர அணியை சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். சுக்கிரன் அணிலாம் யார் யாருன்னு கேட்டிங்கனாக்கா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரணியை சேர்ந்தவர்கள் சார். இவர்களுக்கு மட்டுமே மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் மட்டும் பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் இந்த சுக்கிர தசையில் கிடைக்கக்கூடிய யோகங்கள் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் ஆடம்பர வீடு, ஆடம்பர கார், ஆடம்பர வண்டி வாகனங்களை கொடுத்து அழகு பார்த்தே ஆக வேண்டும் சார் இந்த கிரகங்கள். அதனால் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.